விஸ்வ பிரம்மா மீடியாவில் பயணிக்கும் என் அனைத்து விஸ்வகுல கம்மாள சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ விஸ்வ பிரம்மா மீடியா இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச நோக்கம் என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் மறைக்கப்பட்ட தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விருது சீமை ஐயா தியாகி கே எஸ் முத்துசாமி ஆசாரி, மாயாண்டி பாரதி ஆசாரி, சிவகங்கை சீமை மருது சகோதரர் உயிர்காத்த மாமன்னர் ஐயா குப்பமுத்து ஆசாரி, தஞ்சை பெரிய கோவிலை கட்டின தலைமை சிற்பி குஞ்சரமல்ல பெருந்தச்சன் ஆச்சாரி, இவங்களோட வரலாற்றில் வெளியே கொண்டு வரணும். அதுக்காண்டி ஸ்ரீ விஸ்வகர்மா மீடியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் கிடையாது, நம்ம சமுதாய மக்களோட கோரிக்கைகள், ஆர்ப்பாட்டங்கள், போராட்டம், ஏன்னா நம்ம ச எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். அது கண்டிப்பாக ஒரு மீடியா தேவை. நம்மளோட கோரிக்கை ஆர்ப்பாட்டங்கள் வெளியே கொண்டு வரணும்னா மீடியான்ற ஒன்று கண்டிப்பாக தேவை. இந்த மீடியா வந்து நமக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்திற்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் மீடியா தான் ஒரு முக்கியமானதாக இருக்குது. இந்த மீடியான்றது இப்போது நம்ம சமுதாயத்துக்கு கட்டாயமாக தேவை. அதுக்காண்டி தான் ஸ்ரீ விஸ்வ பிரம்மா மீடியா என்ற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு நம்ம சமுதாய தொடர்ந்து ஆதரவு தராங்க. அளித்து வரும் என் சமுதாய சொந்தங்கள், இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் சமுதாய சான்றோர்கள் அனைவருக்கும் தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரணும், தருவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இப்போ உள்ள காலம் நம்ம சமுதாயத்தில் இன்னும் மறைக்கப்பட்ட கோவில்கள் இருக்குது, மறைக்கப்பட்ட வரலாறு இருக்குது, எல்லாத்தையும் வெளியே கொண்டு வரணும். நமது விஸ்வ பிரம்மா மீடியா தமிழகத்தில் உள்ள அனைத்து விஸ்வகர்மா சமுதாய மக்களின் உரிமை குரலாக ஒலிக்கணும், கண்டிப்பான முறையில் ஒலிக்கும். அதுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பான முறையில் தேவை. ஏன்னா நீங்கள் ஆதரவு பண்ணால் மட்டும்தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். உங்களோட முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் வாரேன். நீங்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு தரணும். ஏன்னா என்ன என்னோட பயணம் தமிழ்நாடு முழுக்க இருக்கணும். நம்ம சமுதாயத்தில் உள்ள கோவில்கள் நிறைய இருக்குது, மடங்கள் நிறைய இருக்குது, நம்மளோட உரிமைகள் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம். அவ்வளத்தையும் படிப்படியாக நம்ம எடுத்தெடுப்பில் போக வேண்டாம், படிப்படியாக முன்னேறி நம்மளோட கோரிக்கையும் நம்மளோட இதை அரசாங்கத்துக்கு கொண்டு வரணும். அதுக்காண்டி தான் ஸ்ரீ விஸ்வ பிரம்மா மீடியா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு தருவீங்க, தரணும், கண்டிப்பான முறையில் தருவீங்க நம்புகிறேன். இதுக்கு ஆதரவளிக்கணும், கண்டிப்பான முறை நம்புகிறேன். உங்களோட ஆதரவு தரணும், கண்டிப்பாக நம்புகிறேன். ஜெய் விஸ்வகர்மா. அடுத்த பதிவில் சந்திப்போம்.